விஜயை பொறுத்தவரையிலும் என்ன அச்சுறுத்தல் இருக்கு, நீ என்ன மக்களோட மக்களா இறங்குன, நீ எப்போ வந்தாலும் சரி உன் கட்சிக்காரனே நீ நம்புறது இல்லை, இது இல்லையா? கொடி அறிமுகத்துக்கு கூட பவுன்சரோட வந்து தான் கொடி அறிமுகம் பண்ண.
இல்ல, சீமான் அவர்கள் உள்ள வரும்பொழுது இதே மாதிரி மத்த கட்சிக்கான ஓட்டெல்லாம் இருந்திருக்கும்ல. இப்ப அவர் எட்டு பர்சன்டேஜ் எடுத்து வச்சிருக்க மாதிரி ஒருவேளை இவரும் அது மாதிரி எடுத்தாருன்னா,
ஏன் சீமானை வந்து நீங்க எப்படி நீங்க vijay கூட ஒப்பிடுறீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. சீமான் பதினஞ்சு வருஷமா தொடர்ந்து போராடிட்டே இருக்கான் களத்துல இறங்கி. அந்த ஆளு பிரசாந்த் கிஷோரை கொண்டு வராங்க. கொண்டு வந்து இருபது நிமிஷம் பேசுனது இருபது கோடி ரூபாய் தூக்கி கையில கொடுத்துருக்காங்க.
ஆமா, சும்மா எப்படி வந்து கொடுப்பாரு பிரசாந்த் கிஷோர்? காசு கொடுத்தாதான் கொடுப்பாரு.
அப்போ ஆ ஆ எடுத்தோடனே இருபது கோடி ரூபாய் வாங்கிட்டு ஊடகத்துக்கு மத்தியில் இருபது பர்சன்ட் விஜய்க்கு இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டேனே, எங்கேருந்து இருபது பர்சன்ட் இருக்கும்? வானத்திலிருந்து தேவதூதர்கள்லாம் வந்து உனக்கு ஓட்டு போடுவாங்களா? பரந்தூர் விமான நிலையம் அங்கே போய் அந்த மக்களை சந்திச்சு அந்த மக்கள் கூட நீ முட்டி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துன்னா அது அரசியல்டாது. vijay வந்து சீமான் ஓட்டை கலைக்க முடியாது. vijay ஓ சீமானுடைய ஓட்டை நானும் பார்த்தேன், அப்படி அப்படி கலைக்க ஒரு பர்சன்ட் கூட போவாது. அப்புறம் திரிஷா சும்மா இருக்காது இல்லையா?
விஷா தாவேக்கால இருக்கு சார்.
தவறுகள் இருக்கா? கொள்கை பரப்பு செயலாளரா நினைக்கிறாங்க.
கட் பண்ணிக்கடா சுதீஷ், கட் பண்ணிடு.
டேய் தம்பி போடுறாரு.
நீங்கள் அரசியலில் வெற்றி பெற்று பதவியடையணுமா? உங்கள் எதிரிகளின் தடைகளை உடைக்க வேண்டுமா? தீராத பிரச்சனைகளை தீர்க்க வேண்டுமா? பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர சவால் விட்டு அனைத்தும் வெற்றிகரமாக முடித்து வைக்கப்படும். தொடர்புக்கு Sri Varahi Mantralayam nine three eight five six one six five seven four.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு Thada Rahim இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வாங்கம்மா.
தவெக தலைவர் vijay அவர்களுக்கு y security, உங்களுடைய கருத்து என்ன? ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிறேன்.
இல்லை உங்களுக்கு சந்தோஷமா வருத்தம்? உங்களுக்கு ரொம்ப
அது அவங்க y security மத்திய அரசு கொடுத்துருக்காங்க.
ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரி தெரியுது.
எனக்கு சந்தோஷப்பட்டு எனக்கு என்ன ஆகும்? கட்சியில பேசுறவங்களுக்கே ஒண்ணும் கிடைக்க மாட்டேங்குது, சும்மா உட்காந்து நமக்கு என்ன தெரியும்?
இல்லை, நம்ம ஒய் பிரிவோ ஜெட் பிரிவோ இசட் ப்ளஸ்ஸோ எக்ஸ் பிரிவோ எது வேணா கொடுக்கட்டும், அது நம்ம வேணாம்னு சொல்லலை. அது வந்து ஒரு அச்சுறுத்தலை எதிர்கொண்டு தான் அந்த பிரிவுகள்லாம் கொடுக்கப்படும். ஆனால் இப்போ வந்து எப்படின்னா நிலை மாறிடுச்சு. இப்போ எப்படின்னு சொன்னால் மகாராஷ்டிராவில் வந்து சிவசேனா கட்சி வந்து எதிராக கங்கனா ரணாவத் பேசும்போது அப்போ சிவசேனா வந்து இந்த இந்த அம்மா வரட்டும் ஓவராக பேசுது, இந்த வாட்டி வந்து அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய சிவசேனா எம்பி அவர் பேர் சஞ்சய் ராவத் வந்து சொல்கிறாரு, வந்தாவே அரெஸ்ட் பண்ணுவோம், ஏன்னா ஓவராக பேசுகிறாங்க அரசை க நம்ம அரசை பற்றி அப்படின்னு சொல்லுவாங்க.
சஞ்சய் ராவ்.
சொன்ன உடனே மத்திய பாஜக அரசு என்ன பண்ணுது, இசட் ப்ளஸ் ஒய் ப்ளஸ் வந்து பாதுகாப்பு கொடுத்து அந்த பாதுகாப்போடு வந்து இறங்குறாங்க அவங்க. இப்போ உளவுத்துறை வந்து தகவல் கொடுக்கும். தகவல் கொடுத்து இவருக்கு ஆபத்து இருக்குது, இன்னாரால் ஆபத்து இருக்குது, இதனால் ஆபத்து இருக்குது, இந்த பிரச்சனையை பேசுறதுக்காக இவங்களுக்கு ஆபத்து நிறைய இருக்குது அப்படின்னு உள்துறை அமைச்சகம் வந்து ஆய்வு பண்ணி கொடுக்கக்கூடிய பாதுகாப்பு என்பது வரவேற்கக்கூடியதான். நிச்சயம் வந்து ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபருக்கு வந்து ஒரு அச்சுறுத்தல் இருந்ததுன்னா அதுக்கு காப்பாற்ற வேண்டிய கடமை அரசுக்கு இருக்காது, எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் கங்கனா ரணாவத்துக்கு எப்படி கொடுக்குறாங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க அரசியல் காரணங்க. ஏன்னா உடனே அவங்க கைது பண்ணக்கூடாது. ஏன்னு சொன்னீங்கன்னா இப்போ ஒய் பிரிவு பாதுகாப்பு இருந்தால் உடனே அரெஸ்ட் பண்ண முடியாது. அப்போ டிஜிபிக்கு லெட்டர் எழுதணும், அதுக்கப்புறம் கவர்னருக்கு எழுதணும், ஆளுநருக்கு எழுதணும். அதன் பிறகு தான் அவங்க வந்து அது ப்ரொசீஜராக அரெஸ்ட் பண்ண முடியும். அதுக்காகவே வந்து கங்கனா ரணாவத்துக்கு கொடுத்தாங்க. அது வந்து ஒரு தவறான முன்னுதாரணமாக நான் பார்க்குறேன். நான் இப்போ அதை தொடர்ந்து இப்போ அண்ணாமலைக்கு ஏன் கொடுத்தாங்க? அண்ணாமலைக்கு என்ன அச்சுறுத்தல் இருக்குது? அப்படி எதுவும் அச்சுறுத்தலே இல்லை. ஆனால் அதே நேரத்தில் திமுகவுக்கு எதிராக கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். அப்போது திமுக எங்கடா இவரை வந்து ஏதாவது ஒரு வழக்கு வந்து யாருன்னா புகார் கொடுக்க வச்சு எதுனா ஒரு வழக்கில் கைது பண்ணி உள்ளே போட்டுருவாங்களா அப்படின்னு ஒரு அச்சுறுத்தலில் இப்போது யாருக்கு அண்ணாமலைக்கு கொடுக்குறாங்க. ஏன்னு சொன்னால் அதுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னு சொன்னால், இதே தெலுங்கானாவுடைய பாஜக மாநில தலைவர் அந்த மாநில அரசு என்ன பண்ணுதுன்னா, ஏதோ இப்படி மேடையில் ஏதோ அரசை தாக்கி கொஞ்சம் பேசினார்ன்ற காரணத்துக்காக அவங்களை கைது பண்ணி உள்ளே போட்டுருவாங்க. அப்போ அதே மாதிரி அண்ணாமலை எங்கடா அங்கே கைது பண்ணிடுவாங்கன்ட்டு அண்ணாமலைக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இப்போது கங்கனா ரணாவத்துக்கும் அண்ணாமலைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரெட்டன் எதுவுமே இல்லை. இன்டெலிஜென்ஸுடைய தகவலின் அடிப்படையில் த்ரெட்டன் எதுவுமே இல்லை. பட் அவங்களுடைய பாதுகா அதாவது அவங்கள யாரும் கைது பண்ணிடக்கூடாது, மாநில அரசு கைது பண்ணக்கூடாது. அப்போது மத்திய அரசு மிஸ்யூஸ் பண்ணியிருக்கு, இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு மிஸ்யூஸ் பண்ணியிருக்கு. பட் இப்போ விஜய்க்கு கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால், இப்போ விஜய்க்கு கொடுக்குறாங்க நமக்கு என்ன, அப்போ பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இருக்கலாம். பட் நான் என்ன சொல்கிறேன்னா, விஜய் மக்கள்கிட்ட இன்னும் இறங்கவே இல்லை. மக்களோட மக்களாக இறங்கி அவர் இன்னும் அவருடைய அரசியலே பயணத்தையே தொடங்கலை.
இல்ல, இந்த ஒய் பிரிவு கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்க சொன்ன மாதிரி இன்டெலிஜென்ஸ் எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி தானே கொடுத்துருப்பாங்க. சும்மா எப்படி கொடுப்பாங்க ஒய் பிரிவு? இவர் பாஜகலயும் இல்ல இல்ல இவர் இவர் தாவேக்கா.
இல்லை, இவர் பாஜகவில் இல்லை, இவர் தாவாக்கே தான் இருக்காரு.
ஆஹ் ஆஹ்
பட் இவர் வந்து உள்துறை அமைச்சகத்துக்கு வந்து கடிதம் எழுதியிருக்கலாம், நான் வந்து ஒரு திரை பிரபலமாக இருக்கேன், நான் இப்போ அரசியல் இறங்கிட்டேன், அதனால வந்து எனக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு அவராக சொல்லியிருக்கலாமே தவிர, பட் இன்டெலிஜென்ஸ் அப்படி எதுவும் ஸ்டேட் இன்டெலிஜென்ஸோ இல்லை சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸோ அப்படி ஒரு தகவல் எதுவுமே வரலையே.
ம் ம்
சொல் தகவல் ஏன்னா அது
அவர் சொல்றது கரெக்ட் தானே. அவர் ஒரு பிரபலமா இருக்காரு. அவருக்கு வந்து இந்த இப்ப ஏதோ பயணம் சுற்றுப்பயணம் போக போறப்பயே முட்டை வீசணுன்ற மாதிரி சும்மா ஆடியோ எல்லாம் வந்துச்சு. இப்போ அவரோட செக்யூரிட்டி அவசியம் தானே.
இல்லை, நானும் சொல்கிறேன், முட்டை வீசணும்னு சொன்னால் அது சம்மந்தமாக புகார் கொடுங்க. ஏன்னு சொன்னால் இன்டெலிஜென்ஸ் உளவுத்துறை வந்து உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய நிலையில் எதிர்ப்பு குரூப் இருக்குது அப்படின்னு சொன்னால் தான் கொடுக்கணும், இல்லை கொடுக்கக்கூடாது.
ம்.
அப்போ இதில் விஜய்க்கு கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால் இவர் வந்து இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணியிருக்கார். தன்னுடைய திரை பிரபலம் என்ற அந்த இன்ஃப்ளூயன்ஸை மத்திய அரசு வெளியே யாரையோ பிடிச்சி இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காரு.
நிறைய செலிபிரிட்டிஸ் கொடுத்துருக்காங்கல்ல, இப்ப ஷாருக் கான், சல்மான் கான் அவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், ஷாருக் நீ நீங்கள் மும்பை இது எடுத்துன்னு தமிழகத்தில் பார்க்காதீங்க.
ம்.
மும்பையில் வந்து ஒரு நூறு வீடு சர்ச் பண்ணீங்கன்னா ஒரு நாலு வீட்டில் துப்பாக்கி எடுப்பீங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் ஒட்டுமொத்த ஆறு கோடி வீட்டில் ஆறு கோடி மக்கள்கிட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு துப்பாக்கி இருக்காது. நீங்கள் அங்கே ஆயுத கலாச்சாரம் என்பது அதிகம்.
ம்.
அங்கே வட இந்தியாவில் மும்பை போன்ற நகரங்களில் வந்து ஆயுத துப்பாக்கி வந்து சர்வசாதாரண புழக்கத்தில் இருக்கும். இங்கே வந்து ஒரு துப்பாக்கி காவல்துறை பிடிச்சிட்டாவே அன்னைக்கு தலைப்பு செய்தி. அங்கெல்லாம் ஒரு வரி செய்தி தான். ஒருத்தங்கிட்ட துப்பாக்கி பறிமுதல் பண்ணாங்கன்னா காவல்துறை ஒரு வரி செய்தி, இங்கே தலைப்பு செய்தி தமிழ்நாட்டில். அதனால நீங்கள் வட இந்தியாவை வந்து ஒப்பிட்டு தமிழகத்தை பார்க்காதீங்க. தமிழ்நாட்டில் வந்து அப்படி வெப்பன்ஸ் கலாச்சாரமே இல்லை.
புரியுதுங்களா? அதனால வந்து நீங்க வந்து ஷாருக் கானுக்கு கொடுத்துருக்காங்க, சல்மான் கான் சல்மான் கானுடைய நண்பர் பாபா சித்திக்கு, முன்னாள் அமைச்சர் பாபா சித்திக்கு வந்து சல்மான் கானுக்கு சவால் விடுற மாதிரி தான் போடுவோம். ஃபர்ஸ்ட் உனக்கு பாபா சித்திக்கு, அடுத்து நீ உனக்குன்னு சொல்லிட்டு போடுறான். புரியுதுங்களா? அந்த கேங்க்கு வந்து டான் குரூப் வந்து போடுது, போடுறாங்க அவங்க. அது வந்து அச்சுறுத்தல் இருக்கு, கொடுக்குறாங்க, வேற விஷயம். இவனுக்கு என்ன அச்சுறுத்தல்ன்ற நான் விஜயை பொறுத்தவரையிலும் என்ன அச்சுறுத்தல் இருக்கு? நீ என்ன மக்களோட மக்களா இறங்குன? நீ எப்போ வந்தாலும் சரி உன் கட்சிக்காரனே நீ நம்புறது இல்லை, இது இல்லையா? கொடி அறிமுகத்துக்கு கூட பவுன்சரோட வந்து தான் கொடி அறிமுகம் பண்ண. என்ன இப்போ அந்த இது பரந்தூர் விமான நிலைய சிப்காட் விஷயத்துக்கு கூட பவுன்சரோட போய் தான் நீ அந்த அந்த கேரவனில் உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு போயிட்ட.
பறந்து
வேற எந்த போராட்டத்தை நீ முன்னெடுத்திருக்க? எந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்க? எந்த பொதுக்கூட்டங்களில் நீ கலந்துட்டு இருக்க? ஒரே ஒரு அந்த மாநாட்டில் பொதுக்கூட்டம், வேற எதுவுமே நீ கலந்துக்கல. ஏன் இவ்வளோ ஒரு ப்ரெஸ் மீட்டை கூட எதிர்கொள்ளாத நபர் நீங்கள். அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு என்பது குறைஞ்சது, ஒய் பிரிவு பாதுகாப்பு என்பது சாதாரணமானது இல்லை. ஒரு ரெண்டு ரெண்டு இல்லை நாலு வந்து கமாண்டோ கமாண்டோ படை, சி சிஆர்பிஎஃப் கமாண்டோ ப்ளஸ் ஒரு எட்டு பேர் எட்டு பேர் வந்து எட்டு பேர் வந்து போலீஸு, மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பேர் ஆகுது.
பத்து ம் மொத்தமா பத்து பேர் பதினோரு பேர் இருப்பாங்க.
மூணு வாகனம் வரணும். இது ரெண்டு மூணு வாகனம் மூணு வாகனம் ப்ளஸ் இது இது எல்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து ஒய் பிரிவுக்கு அஞ்சு கோடி ரூபா ஆகுதான் மத்திய அரசுக்கு செலவு. அஞ்சு கோடி ரூபாய் அஞ்சு கோடி ரூபாய் யாரோட அப்பா மட்டும் காசு?
இல்ல மெயின்டெனன்ஸ் இவங்க தானே கொடுப்பாங்க. இப்போ ஷா ஷாருக் கான்லாம் அவர் தான் மெயின்டெனன்ஸ் கொடுக்குறாருன்னு போட்டிருந்தாங்க. அதுக்காக கேக்குறேன்.
இல்லை, ஷாருக் கான் அதான் சொல்கிறேன், அங்கேத்து சூழல் வேற. இப்போ இல்லை இல்லை ஷா இல்லை இல்லை ஷாருக் கான் வந்து அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, எனக்கு வீட்டில் வந்து மும்பை வீட்லேயும் அந்த கல்கத்தா வீட்லேயும் வந்து அவர் வந்து என்ன பண்ணார், அரசுக்கிட்ட கேட்டு எனக்கு இவ்வளோ கொடுங்க, அதுக்கு உண்டான சேலரி நான் வந்து கொடுக்குறேன்னு சொல்லி எழுதி வாங்கி கேட்டிருக்காரு.
இல்ல இந்த இப்போ செக்யூரிட்டி இப்போ ஆட்களுக்கு சொல்றேன்.
இப்போ vijay வந்து அப்படின்னு சொல்லிட்டோம், நான் வந்து காசு கொடுக்குறேன், எனக்கு ஓய்வு பிரிவு பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லி அது இதுதான்.
இப்ப அச்சுறுத்தல் இருக்க போக தானே கொடுப்பாங்க. சும்மா எப்படி அவங்க கை காசு போட்டு மத்திய அரசு ஒய்பி கொடுக்கும்?
இப்போ அதுதான் ஒரு சிக்கலாக இருக்குது. ஒரு கால் விஜயே பாஜகவை இயக்குதா அப்படின்ற ஒரு சந்தேகமும்
ம் அவங்க நேரடியா எங்களுடைய கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்லிட்டாரு.
திமுக கூட தான் சொல்லுது, பாசிசம் தான் எங்களுக்கு எதிரின்னு. அடிக்கடி வந்து ஒரே நேர்கோட்டில் பயணிக்கிறாங்களா இல்லையா? இப்போ திருப்பரங்குன்றம் விஷயம் முதல் கொண்டு எல்லாத்தையும் நேர்கோட்டில் பயணிக்கிறாங்களா இல்லையா? அது வந்து அப்படி தான் பண்ணுவாங்க. அது ஒரு பொலிட்டிக்கல் சூழ்ச்சி, ஸ்டண்ட்டு. நான் உன்னை எதிர்க்கிற மாதிரி எதிர்க்கிறேன், அதே நேரத்தில் நீ எனக்கு உண்டான வேலையை நீ பண்ணு. ஒரு கால் இங்கே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அரசியல் கட்சியை அழிக்கணுன்றதுக்காக விஜயை விட்டு அழிக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா பாஜகவுடைய அரசியல் வந்து உடனுக்குடனே தீர்வுக்கான அரசியல் இல்லை, அது தொலைநோக்கு பார்வையோடு உண்டான அரசியல். அது ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தங்கள் அப்படி. அதனால vijay கூட அவங்க வந்து இறக்கி இருக்கலாம். இப்போ இங்கே என்ன தமிழ்நாட்டில் வந்து பாஜக வந்து தன்னிச்சையாக எழ முடியாதுன்ற ஒரு நிலைக்கு வந்து, ஏன்னா அவங்களும் என்னென்ன பண்ணி பார்த்தாங்க, செருப்பு போடாமல் நடந்து பார்த்தாரு அண்ணாமலை, சாட்டை எடுத்துக்கிட்டு சட்டையை எடுத்து அடிச்சுக்கிட்டாரு, அப்புறம் என்னென்னவோ பண்ணி பார்த்தாரு, அவங்களால பப்பு வேகலை. இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை எது ஏதோ எடுக்கிறாங்க, எதுவுமே ஆகலை. ஒரு கால் விஜயை இறக்கி விட்டு vijay மூலியமா நம்ம உண்டான அரசியலை நிலைப்படுத்தலான்றது கூட நினைச்சிருக்கலாம். புரிஞ்சுங்களா உங்களுக்கு? சொல்ல முடியாது. அப்போது இது வந்து பார்த்தீங்கன்னா இது சாதாரணமாக நம்ம கடந்து போக முடியாது. இது ஒரு முழுக்க முழுக்க இது ஒரு கார்ப்பரேட் பொலிட்டிக்கல். இந்த கார்ப்பரேட் பொலிட்டிக்கல் இது தமிழ்நாட்டில் வந்து நீங்களோ நானோ இதை கடந்து போயிட்டோம்னு சொன்னால் இது நாளைக்கு வந்து வருங்கால இளைஞர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான நிலைக்கு போய் முடியாது. ஏன் ஆபத்தான நிலைக்கு போய் முடியும்னு சொன்னால், vijay வந்து கீழ்மட்டத்திலேருந்து வந்த நபர் அல்ல. அவன் அவன் வந்து பிறக்கும் போதே தங்க ஸ்பூனில் சாப்பிட்டு வந்த வளர்ந்தவன் தான். அவனுக்கு வந்து ஏழையோ வறுமையில் வாழக்கூடிய மக்களோ இல்லை நடுத்தர மக்களோ படக்கூடிய வேதனைகளை, அவலங்களை, அழுகுரலை அவன் கேட்காதவன்.
ம்ஹும்.
அப்போ அவன் வந்த உடனே ஒரு ஸ்டேட்டஸுக்கு போயிட்டான்னு சொன்னால் அவங்ககிட்ட சாதாரண மக்கள் அவனை அணுக முடியாது. ஏற்கனவே அவன் ஆர்ப்பாட்டம் கூடாதுன்றான், போராட்டம் கூடாதுன்றான், பொதுக்கூட்டம் கூடாதுன்றான், அதெல்லாம் ஃபார்மாலிட்டிகள், அதெல்லாம் தேவையில்லை. கமலஹாசன் சொன்ன மாதிரியே சொல்கிறான் அவன். பார்த்தீங்களா, vijay வந்து எல்லாமே சொல்றான், எதுவுமே கூடாது. அப்போ எதுவுமே கூடாது. தேர்தல் களத்தில் மின் நின்று தேர்தல் களத்தில் மட்டும் நான் போய் மக்கள்கிட்ட நிற்பேன், மக்கள் எனக்கு ஓட்டு போட்டணும். எப்படி இது எந்த விதமான மனநிலைன்றாங்க. அப்போ மக்கள் பிரச்சனைக்காக நீ தொடர்ந்து போராடினா தான் மக்கள் உனக்கு வாக்களிப்பாங்க. நான் மக்கள் பிரச்சனை பற்றியே பேச மாட்டேன், நேரடியாக தேர்தல் களத்துக்கு வருவேன், தேர்தலில் நீங்கள் எனக்கு வாக்களிச்சணும், நான் முதல்வராகி உட்காந்துக்குவேன். அப்போ இது எந்த விதமான மனநிலைன்றாங்க. இது ஒரு கா
இல்ல, அவர் போராட்டம் பண்ணாலும் பண்ணல அப்படின்னாலும் ஓட்டு போடுறதுன்றது மக்களோட சாய்ஸ் தானே. மக்கள் vijayக்கு வந்து நீ போராட்டம் பண்ணலன்னா கூட நான் உனக்கு ஓட்டு போடுறேன் அப்படின்னா அதை நம்ம எப்படி கேட்க முடியும்?
ஏன்னு சொன்னீங்கன்னா இது மக்கள் போடணும்னா அப்படி ஒரு பில்டப் ஏற்படுத்துறாங்க இல்லையா? இப்போ வந்து பிரசாந்த் கிஷோரை கொண்டு வராங்க, கொண்டு வந்து இருபது நிமிஷம் பேசுனது இருபது கோடி ரூபாய் தூக்கி கையில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, உழைச்சி சம்பாதிச்ச காசு கொடுக்குறாரு, உனக்கு ஏன்டா எரியுது அப்படின்னு கேட்குறீங்க. உங்களுக்கு
ஆப்வியஸா அப்படிதானே தோணும். அவரு பிரசாந்த் கிஷோர் அவரோட கட்சி இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு எலெக்ஷனுக்கு.
சரி,
அப்போ கட்சி இன்னும் வலுப்படுத்தணும், எந்த எந்த சிஸ்டமே ப்ராப்பரா இல்லைங்கிறது எல்லாருக்குமே அவங்க கட்சி ஆட்கள் உட்பட தெரியும். அப்ப ஏதாவது ஒண்ணு குட்டிக்கரணம் போட்டாவது நம்மளை பெரிய ஆளா காட்டிக்கணும்ன்ற பட்சத்துல பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டு அட்வைஸ் கேட்டிருக்கலாம் இல்லையா?
அதான் இருபது கோடி ரூபாய் கொடுத்துருக்கீங்க.
ஆமா, சும்மா எப்படி வந்து கொடுப்பாரு பிரசாந்த் கிஷோர்? காசு கொடுத்தாதான் கொடுப்பாரு.
அப்போ ஆ ஆ இது என்ன புரியுதுன்னு சொன்னால், இது சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க காசு உழைச்சி சம்பாதிச்ச காசு, உழைச்சி சம்பாதிச்ச காசு இல்லை, நூறுரூபா டிக்கெட்டு ஆயிரம் ரூபாய்க்கும், இரநூறுபா டிக்கெட்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் பிளாக்கில் விற்கிறாங்க. உனக்கு தெரியவே தெரியாதா? உன் ரசிகர் தான், நானும் நீங்களும் போய் வாங்க போகிறது இல்லை. ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா கொடுத்தாலும் டிக்கெட்டு இவன் படத்துக்கெல்லாம் வாங்கி பார்க்குற அளவுக்கெல்லாம் நிலை இல்லை. ஆனால் உன்னுடைய ரசிகர்கள் என்ன பண்ணுறாங்க, நூறுரூபா டிக்கெட்டு ஆயிரம் ரூபாய்க்கும் இரநூறுபா டிக்கெட்டு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குறாங்க. அந்த காசு தானே உனக்கு நூறு கோடி இரநூறு கோடின்னு வருது. அப்போது நீ இரநூறு கோடி வாங்கி வச்சுக்கிற ஒரு படத்துக்கு இரநூறு கோடி முந்நூறு கோடின்னு வாங்கி வச்சுக்கிற. அப்போது விநியோகஸ்தர் என்ன பண்ணுறான், உனக்கு இரநூறு கோடி முந்நூறு கோடி கொடுத்தானா அவன் நூறுரூபா டிக்கெட் ஆயிரம் ரூபாய்க்கு விற்றா தான் அவன் அந்த காசை எடுக்க முடியும் அவனால். புரியுதுங்களா உங்களுக்கு? நீ என்ன பண்ணும், யோகியமான நல்லவனா உத்தமனா இருந்திருந்தா நான் ஒரு புதுமையை கொடுக்குறேன், புது அரசியல் கொடுக்குறேன். முதல்ல நீ உன்னுடைய திரைத்துறையிலே புதுமையை கொடு, புது அரசியல் பண்ணு, புகுத்து.
என்ன பண்ணணும்னா விநியோகஸ்தரை கூப்பிடணும், எல்லாரையும் உட்கார வச்சுக்கணும். நீ எந்த மாவட்டம், நீ எந்த மாவட்டம், நீ எந்த மாவட்டம், சரி எல்லாம் விநியோகஸ்தர் தானே, ஓகே நான் என் படத்தை நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்க, நான் கொடுக்குறேன். ஆனால் அந்த நூறுரூவா அந்த டிக்கெட் இருக்குது பற்றி இல்லையா, நூறுரூபாவோ நூற்றி ஐம்பது ரூபாவோ இரநூறுபாவோ, அந்த டிக்கெட்டுக்கு மேலே ஒத்த பைசா நீங்கள் அதிகமாக வச்சு விற்கக்கூடாது டிக்கெட்டை.
இல்ல அந்த படத்துல ஒர்க் பண்ற டைரக்டர் மாதிரி ஒரு நடிகர் அவ்வளவுதானே. ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு தானே இந்த விநியோகஸ்தம் அதெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கும். அவருக்கும் விஜய்க்கு என்ன வந்துருச்சு?
இவங்கெல்லாம் எப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி மாஸ் ஹீரோகள் இவங்களா தான் தேர்ந்தெடுக்குது. ப்ரொடியூசருன்ற பேருக்காக நாம் கோசம் ஒரு ஆள், புரியுதுங்களா? இவங்களா தேர்ந்தெடுத்து அதனால தான் இவனுக்கு இரநூறு கோடி முந்நூறு கோடி வருது. எவனோ படம் எடுத்து சம்பாதிச்சுட்டு இவனுக்கு சம்பளம் மட்டும் இரநூறு கோடின்னு நினச்சிக்காதீங்க நீங்கள். அப்படி இல்லை, இவங்களா தேர்ந்தெடுக்கிறது. அதாவது இவரை ப்ரொடியூசராக போடலாம், போட்டுட்டு அவனுக்கு உண்டான சம்பளம் எடுத்துக்கணும், ஆனால் மெத்த காசு எல்லாம் எனக்கு வந்துடும். அப்படி வர்றது அந்த நூறு கோடி இரநூறு கோடி எல்லாமே உங்களுக்கு. மற்றவனுக்கெல்லாம் அஞ்சு கோடி மூணு கோடி.
சரி, அப்படி சம்பாரிச்ச பணத்தை எடுத்து இப்ப தேர்தலுக்காக செலவு பண்ணி திரும்ப மக்களுக்கே நல்லது பண்ணணும்னு நினைச்சாருன்னா?
அது நீ இப்போ உண்மையிலே இந்த இருபது கோடி எடுத்து போய் ஒரு ரெண்டு கிராமத்தை தத்து எடுத்துக்கிட்டு அந்த ரெண்டு கிராமத்துக்கு மருத்துவ மற்றும் சுகாதாரம் போன்ற விஷயங்களை நீ வந்து களப்பணி ஆற்றிருந்தேன்னா உனக்கு பிரசாந்த் கிஷோர் என்னடா நாய், அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களும் உன்னை பிரசாந்த் கிஷோர் தூக்கி போட்டுட்டு எவ்வளோ பில்டப் இது ப்ரொமோட் பண்ணுவாங்க உன்னை.
எனக்கு தெரிஞ்சு அவர் உங்களை கூப்பிட்டு பேசியிருக்கணும் சார். நல்ல ஐடியாவா கொடுக்குறீங்க. ஆனா அவர் பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டு பேசுறாரு.
இல்லை நான் எதிராக பேசுகிறேன், என்னை வந்து நீங்கள் வந்து இல்லை சொல்கிற உதாரணம் சொல்கிறேன், ஒரு இருபது கோடி ரூபாய் நீ அவனுக்கு கொடுத்தது ஒரு ரெண்டு கிராமத்தை தத்து எடுத்தா அங்கே இருக்கக்கூடிய அந்த மக்கள் என்ன தேவை இருக்கு, அந்த தேவைகளை இப்போ மருத்துவம் உதாரணத்துக்கு கண்ணு எல்லா மருத்துவமும் தேவை.
நீங்க சொல்ற ஐடியா நல்ல ஐடியா தானே. இருபது கோடி எடுத்துட்டு போய் களத்துல பண்ணலாம்ல.
இந்த மருத்துவத்தை நீ இலவசமாக அங்கே போய் உட்காந்துட்டு டிஸ்பென்சரி உருவாக்கிட்டு நீ அந்த அந்த பணி செஞ்சாவே அந்த ஒரு
அது டைம் ஆகும்ல, ஒரு வருஷம் தான் இருக்கு. நாங்க எப்படி போய் கிராம கிராமமா போய் பார்த்துட்டு
அதெல்லாம் ஒன்ஸ் அப்பான் the time. நம்ம ஒன்றும் எட்டாம் ஏழாம் நூற்றாண்டுல வாழல, இது இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டினுடைய இறுதியில வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ஆஹ்
புரிஞ்சுங்களா உங்களுக்கு? இப்பெல்லாம் எப்படின்னு சொன்னா இன்னைக்கு இப்படி எஸ்ன்னா உடனே தமிழ்நாடு முழுக்க பரவிடும். நீங்க ஒரு ரெண்டு கிராமத்துல vijay இப்போ இறங்கட்டும், இதே மாதிரி மக்கள் பணி செய்யறதுக்காக vijay இறங்கிட்டேன் டோட்டலாக தமிழ்நாடு முழுக்க. இப்போ நானே எதிர்த்து பேசுறேன் இல்லை, நானே என்ன பண்ணுவேன், பரவாயில்லையே நல்லா பண்றேன்னு சொல்லிட்டு போயிடுவேன்ல, புரியுதுங்களா? அதை இது போய் ஏதோ ஒரு பீகாரி நாய் பிக்காளி பையன் அவன் வந்துட்டு பிக்காளி பையன் தான் சொல்கிறோமா, ஏன்னா நம்ம சீமான் அண்ணன் வந்து அப்படிதான் பிக்காளி பையன் சொன்னார், அதை எப்படி மாற்றிட்டானுங்க சில பேர் ஊடகங்கள். நான் சொல்றது பிக்காளி பையன், ஏதோ பீகாரி பிக்காளி பையனுக்கு எடுத்துட்டு நீ குற்றன்னு சொன்னால் என்ன இது சொல்லுங்க. சரி, நீ வந்து அதாவது அரசியல் வியூகம், அரசியல் வியூகம் சோசியல் மீடியாவை பயன்படுத்துறது அது ஒரு பார்ட்டு தானே தவிர அது மொத்தமாக இருந்தால் வேலைக்கு ஆகாது. இப்போ
இல்ல அது ஒர்க் அவுட் ஆயிருக்குல்ல. பிரதமர் மோடி அவர்களுடைய கேஸ்ல ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நிறைய சந்திரபாபு நாயுடு வச்சுட்டு இருக்காங்க இப்போ டிஎம்கே.
நான் என்ன சொல்றேன், பிர பிரதமர் மோடி ஏன் வந்தார், எதுக்கு வந்தார், அது ஏன் ஒர்க் அவுட் ஆச்சு? அது காங்கிரஸ் தொடர்ந்து ஆட்சியில் காங்கிரஸ் எதிரான மக்கள் மனநிலை இருந்தது. அவங்க அந்த ராம ஜென்ம பூமி, இந்து முஸ்லீம் கலவ பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து கலப்பினா அதெல்லாம் மோடி வந்தாங்க. சந்திரபாபு நாயுடு அதே மாதிரி தான். ஏன் திமுக கடந்த முறை எப்படி வந்தது?
ஒரு பத்து ஆண்டுகள் தொடர்ந்து அதிமுக ஆட்சி இருக்குது, திமுகவுக்கு பெல்ட் இருக்குது. ஒரு பூத்துன்னு சொன்னால் ஒரு பூத்துன்னு சொன்னால் பூத்துக்கு பத்து பேர் திமுக இருக்கானா இல்லையா? இன்னைக்கு கூட இருக்கானா இல்லையா? அப்போ இது போன்ற இதில் வந்து அரசியல் வியூகம் அமைச்சாங்கன்னு சொன்னால் அது நம்ம ஏற்றுக்கலாம். நம்ம உனக்கு என்னன்றதே தெரியலையே, பேஸே தெரியலையே, நீ ஜீரோவாக தானே இருக்க. நீ எடுத்தோடனே இருபது கோடி ரூபாய் வாங்கிட்டு ஊடகத்துக்கு மத்தியில் இருபது பர்சன்ட் விஜய்க்கு இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டே நீ எங்கேருந்து இருபது பர்சன்ட் இருக்கும்? வானத்திலிருந்து தேவதூதர்கள்லாம் வந்து உனக்கு ஓட்டு போடுவாங்களா? நான் கேட்குறேன்,
அவங்க வீட்டுக்கு ஒரு ஓட்டு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கா, சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எங்க வீட்டுல எல்லாம் ரசிகர்கள் யாரும் ஓட்டு போடுறதை பத்தி வெளியில பேசக்கூடாது ஃபர்ஸ்ட், அதனால நான் சொல்ல மாட்டேன்.
நீ எப்படி வீட்டுக்கு ஓட்டு போட? உங்கள் வீட்டில் போடுவீங்களா நீங்கள்? அப்போ என் வீட்லேயே போட மாட்டாங்க. வீட்டுக்கு ஒரு இல்லை சொல்கிறேன் நான். அது அதெல்லாம் வந்து ஏம்மா இங்கே வந்து தமிழகம் வந்து வட மாநிலம் மாதிரி தமிழகம் இல்லை. இங்கே வந்து பாஜகக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்குது, அவன் எக்காரணம் கொண்டு மாற்றி போட மாட்டான். அதேமாதிரி காங்கிரஸுக்குன்னு ஒரு பேங்க் ஓட் பேங்க் இருக்குது, அவன் அதை மாற்றி போட மாட்டான். திமுகக்குன்னு ஓட் பேங்க் இருக்குது, அதிமுகன்னு ஓட் பேங்க் இருக்குது, பாட்டாளி மக்கள் கட்சிக்குன்னு இருக்குது, விடுதலை சிறுத்தைக்குன்னு இருக்குது. இப்படி குட்டி குட்டி கட்சிகளுக்கெல்லாம் இங்கே இருக்குது. ஏன் சீமானுக்குன்னு ஓட் பேங்க் இருக்குது, அவங்க எப்பவுமே மாற்ற மாட்டாங்க. அப்படின்னும் போது உனக்கு எந்த ஓட்டு விழும்?
சீமான் உள்ள வரும்பொழுது அவருக்கு ஓட்டு இல்லாம தானே இருந்திருக்கும்.
எந்த ஓட்டு விழுன்னா கடந்த முறை சட்டமன்ற தேர்தலில் முதல்வர் கனவோட பேட்டரி தூக்கிட்டு சுத்தின கமலஹாசன் ஓட்டு வேணா உனக்கு விழலாம், அது ஒன்றும் பெண்டிங்கில் இருக்கு.
இல்ல, சீமான் அவர்கள் உள்ள வரும்பொழுது இதே மாதிரி மத்த கட்சிக்கான ஓட்டெல்லாம் இருந்திருக்கும்ல. இப்ப அவர் எட்டு பர்சன்டேஜ் எடுத்து வச்சிருக்க மாதிரி ஒருவேளை இவரும் அது மாதிரி எடுத்தாருன்னா,
ஏன் சீமானை வந்து நீங்கள் எப்படி நீங்கள் vijay கூட ஒப்பிடுறீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே. சீமான் பதினஞ்சு வருஷமா தொடர்ந்து போராடிட்டு இருக்கான் களத்தில் இறங்கி. அந்த ஆளு மக்கள் பிரச்சனைக்கெல்லாம் இறங்கி நல்லதோ கெட்டதோ சில பல விமர்ச நான் என்ன சொல்றேன், சில பல விமர்சனங்கள் இருக்கு, அது வேற விஷயம்.
ஒருவேளை பதினஞ்சு வருஷமா போராடி இன்னும் வந்து ஆஹ் உம்
அதை மீறி நீங்க பாத்தீங்கன்னா களத்தில் நிக்கிறப்பலே இல்லையா, எல்லா விஷயத்தையும் நிக்கிறாரு, எடுத்து ஃபைட் பண்ணிட்டு இருக்காப்புல, ஜெயிலுக்கு போறாரு, கேஸ் வாங்குறாரு, எல்லாமே பண்ணிட்டு தானே இருக்காப்புல.
உம் உம் உம்
நீ ஒன்னில பரந்தூர் விமான நிலைய விரிவாக்க பிரச்சனைக்கு போயிட்டு அங்க போய் அந்த மக்களை சந்திச்சு அந்த மக்கள் கூட நீ முட்டி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துன்னா அது அரசியல்டா, அது
உம்
அது அரசியல். அது நீ அது வந்து பிரசாந்த் கிஷோருக்கு ஐநூறு கோடி கொடுக்கறதுக்கு சமமானது. நீ அங்கே போய் உட்காந்து அந்த ரெண்டு வருஷமா உட்காந்துருக்காங்களே விவசாயி, அவங்க கூட போய் ஒரு நாள் ஒரு பத்து நிமிஷம் இப்படி உட்காந்துருந்தேன்னு வச்சுக்கலாம், பயங்கரமா பேசு பொருளாயிரும்.
உம்
நீ ஐநூறு ஐநூறு கோடி கொடுக்குறது ஒன்று தான், நீ இங்கே போய் உட்காரதும் ஒன்று தான்.
ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி பதினஞ்சு வருஷமா சீமான் அவர்கள் முட்டும் மோதி எடுத்த ஒரு கூட்டத்தை வந்து இப்படிங்கிறதுக்குள்ள vijay கலைக்க நினைக்கிறாரு அப்படின்றதுனால இந்த விவாதங்கள்லாம் இருக்கா?
ஏ vijay வந்து சீமான் ஓட்டை கலைக்க முடியாது.
ம் ம்
vijay ஓ சீமானுடைய ஓட்டை நானும் பார்த்தேன், அப்படி அப்படி கலைக்க ஒரு பர்சன்ட் கூட போகாது.
ம் ம் இல்ல, பண கொழுப்பா அப்படிங்கிறதும் இவங்க திரள் நிதியா அப்படிங்கிறதும் திடீர்னு இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு மோதல் போக்கு இப்போ சமீபமா.
இந்த கோபம் இருக்க தான் செய்யும்.
ம்
தமிழ்நாட்டு ரசிகர்களுடைய பணத்தை பீகாரி தூக்கிட்டு போய் இருபது நிமிஷத்துக்கு இருபது கோடி கொடுத்தான்னு சொன்னால் பண கொழுப்புன்னு சொல்கிறது என்ன தவறு சொல்லுங்கள்.
ம் இப்ப அவங்க திரள் நிதின்னு சொல்றதும் அப்போ சரியாயிடும்ல.
அவன் திரள் நிதின்னு சொல்றது எப்படி ஏற்றுக்க முடியும்? திரள் நிதி நிதி இல்லாமல் நிதி வசூலிக்காம எப்படி வந்து நீங்கள் எந்த ஒரு போராட்டமும் எடுத்துங்க, மக்களுக்காக நான் போராட்டங்கள் மக்கள்கிட்ட வாங்கி தான் மக்களுக்காக போராடுவாங்க. அதுதான் சீமான் செஞ்சுட்டு இருக்காப்புல.
ம்ஹும்.
அதுக்கு அவங்க வச்சிருக்கிற பேர் திரள் நிதின்னு வச்சிருக்காங்க. அது என்ன தவறுன்ற? அது என்ன திரள் நிதி திருடன்? அப்படி சரி, நிதி வாங்காத ஏதாவது ஒரு அரசியல் கட்சியை சொல்லு.
க- கணக்கு சரியா வாங்கின நிதி எல்லா கட்சியுமே இப்ப கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் வாங்கிட்டு தான் இருக்காங்க.
நீ நீ கட்சி ஆரம்பிச்சு உம்மடமா இன்னும் கட்சி இன்னும் களத்துக்கே வரல. இப்போ நீ வந்து எல்லார்கிட்டையும் பெரிய பெரிய தொழிலதிபர்கிட்ட எல்லாம் மாநாடு நடத்து மாநாடு நடத்துன்னு சொல்லி உன் புஸ்ஸி ஆந்தனம் நீனும் வந்து பல கோடி ரூபாய் வாங்கியிருக்கீங்க.
ம்ஹும்.
பத்தாவது கோடிக்கு லாட்ரி அதிபர் மாட்டினுடைய மருமகன் ஆதவ அர்ஜுனா வேற சேர்த்துக்கிட்டேன். அவன் எவ்வளவு கோடி கொடுத்தான்னு தெரியல.
ம்.
நீ கட்சி இன்னும் ஆரம்பிச்சு இன்னும் அரசியலே தூங்கலை, தூங்குறதுக்கு முன்னாடி இவ்வளவு கோடியை நீ ஆட்டையை போட்டிருக்கேன்னு சொல்லும்போது அந்த மனுஷன் பதினஞ்சு வருஷமா களத்தில் நிற்கிறாரு.
ம்ஹும்.
அவர் ஏதோ திரள் நிதின்னு சொல்லிட்டு ஆயிரம் ஐநூறு வாங்கினா அது என்ன தவறுன்ற நான்.
ம்ஹும்.
ஆக இவருக்கு கொடுத்திருக்கிற ஒய் பிரிவு பாதுகாப்பு என்பது மத்திய அரசு பரிசீலனை பண்ணணும்.
ம்ஹும்.
இல்லைன்னு சொன்னால் நான் கோர்ட்லேயே போடுவேன். நான் இல்லைன்னா ஆமாம் கேஸ் போட்டு இவருக்கு எப்படி கொடுத்துருக்கீங்க, இவர் வந்து அந்த அஞ்சு கோடி ரூபாய் இவர் வருஷத்துக்கு அஞ்சு கோடி ரூபாய் இவர் வந்து காசு செலுத்துறாரா அல்லது அரசே வந்து இவருக்கு செலவு பண்ணுதா அப்படின்றத ஆர்டிஓ போட்டு விசாரித்து அதன் பிறகு நான் நிச்சயம் வந்து சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்பேன்.
கேஸ் போட போறீங்களா? ம் ம். அரசே அஞ்சு கோடி செலவு பண்ணுதா?
ஏன்னு சொன்னால் இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணம்.
ம்ஹும்.
அப்புறம் நாளைக்கு வந்து ஒவ்வொரு இந்த கூத்தாடியும் அரசியல் இந்த நடிகர்கள்லாம் வந்து கட்சி ஆரம்பி கட்சி ஆரம்பிச்சுன்னு இறங்கிட்டான்னா நமக்கு இவ்வளோலாம் பாதுகாப்பு வருது, சூப்பராக இருக்குது, பந்தாவாக சுற்றலாம், சீன் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இறங்கிட்டோம்.
ம். ம் ம் ம்.
நயன்தாரா கூட இறங்கிட்டா என்ன பண்ணுவோம்? இதோட பயங்கரமாக கூட்டம் வருமே.
ம்ஹும்.
அப்புறம் திரிஷா சும்மா இருக்காது இல்லையா?
த்ரிஷா தாவேக்கால இருக்கு சார்.
தவறுகள் இருக்கா? கொள்கை பரப்பு செயலாளரா?
போஸ்டிங் இனிமே போடுவோம்.
எல்லாரும் ஜெயலலிதா மாதிரி ஆகணும்னு நினைக்கிறாங்க.
கட் பண்ணிக்கடா சுதீஷ், கட் பண்ணிடு.
டேய் தம்பி போடுறா இது. அதெல்லாம் ஜெயலலிதாவோட முடிஞ்சிச்சு. ஜெயலலிதா எவ்வளோ அசிங்கங்களை எதிர்பார்த்து எதிர்கொண்டது தெரியுமா? சாதாரணமான அசிங்கங்களை ரொம்ப கேவலங்கள்லாம் அனுபவி அனுபவிச்சிருக்காங்க.
ம்.
உண்மையிலே சொல்கிறேன். அதனால் வந்து அந்த நிலை வந்து யாருக்குமே வராது. அதனால் விஜய் பொறுத்தவரையிலையும் ஜீரோ தான்.
ம்ஹும்.
இது இது ஏதோ மோல்டு பண்ணுறாங்க. அதாவது மண்ணை வந்து தங்க முலாயம் பூசுகிறாங்க.
இன்னும் படமெல்லாம் வேற முடியல. ஒரு ஷூட்டு ஒரு படத்தோட இது வேற பெண்டிங்ல இருக்கு.
அதான் சொல்கிறேன், மண்ணங்கட்டியை தங்க முலாயம் பூசுகிறாங்க. அது தவறானது. ஏன் சொன்னால் இது பூசி ஒரு அரியணை ஏறிட்டாங்கன்னு சொன்னால் உண்மையில நிச்சயம் மக்களுக்கான விஷயங்கள் நம்ம எதுவுமே ஓ இப்போ திமுக அதிமுக இவ்வளோ தவறுகள் செஞ்சாலும் நம்ம ஏதோ போராட்டம் ஆர்ப்பாட்டம் எதிர்த்து பேசி கீசி ஓரளவுக்காச்சும் நம்ம கொண்டு வரோமா இல்லையா நம்ம பக்கம்.
ம் ம் ம். ம் ம் ம்.
ஆனால் இவன் போன்ற அரசியல்வாதி வந்துட்டா நம்ம அவ்வளோதான், நான் சொல்லிட்டு முடிஞ்சது. இப்படி ஹிட்லர் நான் சொன்னதுதான் நடக்கணும், அதே மாதிரி நபர் தான்.
ஓகே. மக்கள் ஈஸியா போய் அணுக முடியாது அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம், அணுக முடியாது.
ஆஹா.
அதனால வந்து இது ஒரு ஆபத்தான அரசியலை தமிழகம் எதிர்கொள்ளும் போதோ அப்படின்ற ஒரு அச்சம் எனக்கு இருக்கு. அவ்வளோ.
ம் ம். ஓகே சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.